நாள் செய்யும்னிதான செய்யும் என நாடி வந்த கோழியின் செய்யும் கொடுங்கூற்று செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றனே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் ஜோதிரப் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பு அதாவது குரு வக்ரம் பெறுகிறார் அல்லவா இந்த குரு வக்ரம் பெறுவதால் நூற்றி இருபது நாள் அதாவது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் குரு வக்ரகதியில் இருக்கிறார் இந்த வக்ரகதியில் இருக்கும் காலங்களில் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை இந்த நூற்றி இருபது நாள் வழங்க போகிறார் என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க குணமிகு குரு பகவானை மனமுடன் வாழ மகிழன் அருள்வாய் பிரகஸ்பதி வியாழ பரத குருநேசா கிரக கிரகதோஷமின்றி கலாட்சி தருள்வாய் குரு வக்ர பயிற்சி இந்த குரோதி ஆண்டல குரு வக்ரம் பெறுகிறார் ரிஷபத்தில் வக்ரம் பெறுகிறார் ஆனால் பின்னோக்கி செல்கிறாரா என்று சொன்னால் பின்னோக்கி செல்லவில்லை அதே வீட்டில் இருந்து வக்ரம் பெறுகிறார் அப்போது ஒரு கிரகம் வக்ரம் பெறுகிறது என்று சொன்னால் நேர்கதியில் செல்லும்பொழுது அதனுடைய பலன் நன்றாக இருக்கும் சுப பலனை தருவார் வக்ரகதியில் போகும்பொழுது அந்த பலன் நேரடியாக அதாவது எதிராக எதிர்ப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம் இந்த குரு பொறுத்த வரையே இல்லைன்னு சொன்னாலே குரு இருக்கிறதுலேயே மிக மிக சுப சுபத்தன்மை வாய்ந்த ஒரு கிரகம் குரு இருக்கிற இடமும் நல்லது செய்வார் பார்க்குற இடம் கோடி புண்ணியன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க குருவுக்கு தான் இருக்கிற இடத்துலேருந்து அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார் குரு தான் குருவனுடைய பார்வை ஒவ்வொரு பாவத்துக்கு அதாவது சில எந்த லக்னத்தில் யார் பிறந்திருந்தாலும் குருவனுடைய பா பார்வை இருக்குது பாருங்கள் ஏதாவது ஒரு பாவம் மூணு பாவத்தை பார்க்கும் அதனால் அப்படி இருக்கும் பட்சத்தில் ஓரளவுக்கு நன்மைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம் குருவுக்கு தேவகுரு அப்படின்னு பேர் குருவுக்கு பல பெயர்கள் இருக்கிறது அந்தணன் பொன்னன் வியாழன் பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லுவாங்க என்னன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் குரு தனித்து இருக்கக்கூடாது அந்த தனித்திருக்கையில் அவதிகள் மெத்த உண்டு யாருக்கூடிய இன்னொரு கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாருன்னு சொன்னால் குரு ரொம்ப இன்னொரு சுப கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாருன்னு சொன்னால் ரொம்ப பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆகும் இந்த குரு பார்வை கோடி நன்மைன்னு சொன்னோம் இல்லையா இப்போது யாரோ ஒரு ஒருத்தருக்கு ஒரு லக்கணம் போயிட்டுருக்கோம் அந்த லக்கணத்துக்கு ஒரு தசா புத்தி போகும் ஒருத்தருக்கு எந்த தசா புத்தி அதை ஒரு கடக லக்கணம்னு வைங்க என்னுடைய தசா புத்தி போகுது அப்படின்னா செவ்வாயை குரு பார்த்தாலோ குரு சேர்ந்தாலோ அந்த நடக்கிற தசா புத்தியை புத்திநாதனை குரு பார்க்குறார் இல்லை குரு சேர்ந்திருக்கிறார் இல்லை குரு சாரம் பெற்றிருக்கிறார் இப்படி இருந்ததுன்னு சொன்னாலே அந்த தசா புத்தி ரொம்ப நல்லா இருக்குங்க ரொம்ப அமுக்கலமாக இருக்கும் அப்படி இந்த குருவனுடைய நிலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீய கிரகம் இருக்குது தீய கிரகத்தினுடைய தசா புத்தி நடக்குது அப்போது குரு பார்வையில் இருக்குதுன்னு சொன்னால் அந்த தீய குணங்கள் அந்த அளவுக்கு இருக்காது ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் குரு பாருங்கள் உச்சமடைகிறது கழகத்தில் உச்சமடைகிறார் நீச்சம் அடைகிறது மகரத்தில் நீச்சம் அடைகிறார் ஆட்சி பெறுவது தனுசு மீனம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போது ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கு இப்போ தனுசு மீனத்தில் குரு ஆட்சி பெற்றிருக்கார் ஆனால் வக்ரம் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னால் குருன்னு போட்டு வா போட்டு ப்ராக்கெட்டில் போட்டிருப்பாங்க வக்கனம் வக்ரம்னு இல்லை இங்கிலீஷில் ஆறுனு போட்டிருப்பாங்க ரிவர்ஸ் அப்போது நேருக்கு இப்போ ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்குன்னா சூப்பராக பலனை தரும் ஆனால் அதுவே வந்து வக்கிரம்னு போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து நீச்ச பலனை தரும் சரியான ஒரு பலனை எதிர்பார்க்க முடியாது அதுபோல் உச்சம் பெற்ற கிரகம் இப்போ கடகத்தில் உச்சம் பெறுகிறார் உச்சம் பெறுகிறார் அப்படின்னா வக்ரம் பெறுகிறார் அந்த குரு வக்ரம் ஆயிட்டார்னு சொன்னால் அப்போது நீச்ச பலனை தருவார் இப்போ மகரத்தில் குரு நீச்சமாக இருக்கார்னு வைங்க அப்போ அவர் வக்ரமாக இருந்தால் என்ன பலனை தருவார் அது பார்த்தீங்கன்னு சொன்னால் உச்ச பலனை தருவார் அப்படியே ஆப்போசிட் மகரத்தில் குரு நீச்சமாக இருந்து வக்ரம் பெற்றால் அற்புதமான பலனை வாரி வழங்குவார் உச்ச பலனை தருவார் அப்படின்னு நம்ம சொல்லணும் இப்போ ஒருவருடைய ஜாதகம் பிறப்பு ஜாதகத்தில் குரு போட்டிருக்காங்க குரு போட்டு வக்ரம்னு போட்டிருக்காங்கன்னு வைங்களேன் இல்லை ரிவர்ஸ்ன்னு போட்டிருக்காங்க பிறப்பு ஜாதகத்தில் அப்படின்னா யாருடைய ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து குரு வக்ரமாக இருக்கிறதால நல்ல பலனையே வாரி வழங்குவார் ஏன்னா இப்போ குரு வக்ரமாக இருக்கார்ல இந்த குரு எவ்வளோ நாளைக்கு வக்ரமாக இருக்கார் அப்படின்னா இந்த மக ம மங்களகரமான குரோதி ஆண்டு குரு வக்ர பேச்சி நடக்கிறதுங்க அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தொம்பதாம் தேதி குரு வக்ரமாகிறார் செவ்வாய்க்கிழமை பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறது மங்களகரமான ஆண்டு தை மாதம் இருபத்தொன்போதாம் தேதி குரு வக்ர நிவர்த்தி வருகிறார் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுமார் நூற்றி இருபது நாள் குரு வக்ரமாகிறார் நூற்றி இருபது நாளுங்கிறது நாலு மூணு பன்னெண்டு கிட்டத்தட்ட நாலு மாதம் ஆகிப்போகுது இந்த நாலு மாத காலமும் யாருக்கெல்லாம் குரு நன்மை செஞ்சாரோ அவங்களுக்கெல்லாம் தீமை பண்ணுவார் தீமை பண்ணிகிட்டு இருந்த குரு நல்லது செய்வார் அப்படின்னு எடுத்துக்கலாம் அதாவது குரு வக்ரம் என்று சொன்னால் முன்மீட்டு பலனை தருவார் முன் அந்த குரு வந்து மேசத்துக்கு வரணும்னு அவசியம் இல்லைங்க அங்கேருந்து வக்ரமாக இருந்தாலும் அது வக்ரம்தான் தான் அப்போது இந்த குரு பகவான் பொறுத்தவரையிலையும் வக்ரமாக இருக்கிற காலங்கள் இந்த நூற்றி இருபது நாள் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் சுமார் நூற்றி இருபது நாள் யாருக்கெல்லாம் பிறப்பு ஜாதகத்தில் பர்த்து சாட்டில் குரு வக்ரமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் யோகமான நாள் எடுத்துக்கலாம் நீங்கள் எந்த லக்கணமாக இருங்க எந்த ராசியாக இருங்க குரு வக்ரமாக இருக்கா கண்டிப்பாக உங்களுக்கு யோகமாக அமையும் இந்த நூற்றி இருபது நாளெலாம் எதுலாம் நடக்காதுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும் நடந்து முடிந்து விடும் சக்ஸஸாக நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் இப்போது இந்த குரு பகவானுடைய வக்ர ஆகுது இல்லையா ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது பனிரெண்டு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி இந்த ராசியில் பிறந்தவங்க என்னென்ன நட்சத்திரக்காரங்க அப்படின்னா உத்தரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கன்னீராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அதாவது வக்ர பயிற்சி குரு ஏற்கனவே பயிற்சி ஆகிட்டாரு இப்போ இந்த நூற்றி இருபது நாள் வக்ரம் அடைகிறார் ரிஷபத்தில் இந்த வக்ரம் அடைவதால் உங்களுக்கு சாதகமாக பாதகமா எங்கள் ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தார் யோகமாக இருந்தது தொட்டதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருந்தது சாதிச்சிங்க இப்போ சென்றமிடமெல்லாம் சிறப்பு வெற்றி அப்படின்னு இருந்தது இப்போது அதே குரு வ வக்ரம் ஆயிட்டார்னு சொன்னால் தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரும் தந்தை உங்கள் பேச்சை கேட்க மாட்டார் இல்லை அவர் பேச்சு நீங்கள் கேட்க மாட்டிங்க கருத்து வேறுபாடு வரும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாட்டு பயணம் ஒரு சிலர் முயற்சி பண்ணுறீங்க அதில் ஏதாவது சில டிஸ்பூட் வரலாம் இல்லை பிரச்சனைகள் வந்து காலதாமதமாகலாம் அதனால் எச்சரிக்கையாக இருங்க பாக்கிய குறைவு ஏற்படுகிறது உங்களை பொறுத்தவரையிலையும் சுகம் சுகமாக இருக்க முடியுமா அப்படின்னா என்னமோ என்னமோ பழமொழி சொல்லுவாங்களாம் வேலை வேலை இல்லாத ரொம்ப பஸ் பிஸியாக வேலை பார்க்குறோம் ஆனால் நிற்க நேரம் இல்லை ஆனால் ரிசல்ட்டு பார்த்தா ஒன்றும் இல்லை அப்படின்வாங்க சில அதாவது ஒரு பழமொழியாக சொல்லுவாங்க அதை அதுபோல் இந்த நாலாம் இடம் நாலுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெறுவதால் படிக்கிற பிள்ளைகளை சரியாக நீங்கள் ஊக்குவிச்சு அவங்கள என்ன கோர்ஸில் சேர்த்து விடணுமோ சேர்த்து விட முடியாது இல்லை அவங்களும் அதை படிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் அமையாது அதில் ஏதாவது குறைபாடுகள் அதை அதை விட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குறைவான ஒரு காலேஜி ச இது பண்ணிக்கலாம் தரப்பட்டியலில் கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்த எதுவும் கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது உங்கள் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகென்ஸ்டாக மாறலாம் உங்களுக்கு சுகம் இல்லை அப்படின்னு சொல்லலாம் அதான் நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்கிறேங்க ரிசல்ட்டு ஒன்றும் பெருசாக இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் அசையா சொத்துக்கள் செலவு அதாவது அது ரிப்பேர் பண்ணுற செலவு வீடு க கடை வாடகை கொடுப்பீங்க அது ரிப்பேர் பண்ணணும் ஷட்ரு போயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க அதெல்லாம் நீங்கள் பார்த்து முடித்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும் படிக்கிற பிள்ளைங்க நீங்கள் எதிர்பார்த்ததை விட படிப்புலேயும் கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஏழாம் இடம் அப்படின்னும்போது நண்பர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் மற்றபடி திருமணம் கைகோடி வர்ற நேரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏதாவது ஒரு விஷயத்தில் பேச்சுவார்த்தை ட்ராப் ஆகிடும் கணவன் மனைவி ஒற்றுமை இருக்குமான்னா கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரும் தொழில் செய்கிற இடத்துலையும் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் மற்றபடி எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தருணம் இது அப்படின்னு சொல்லலாம் ராசியை பார்த்தாலும் செலவினங்கள் ஏற்படும் அது அசுப செலவுக்கும் வரலாம் சுப செலவும் வரலாம் மற்றபடி அறிமுகம் இல்லாத இடம் அறிமுகம் இல்லாத நபர்களிடம் ஏதாவது பிரச்சனை வரும் அதை டேக்கிள் பண்ணுறதுக்கே போதும் போதும் நான் இல்லை வீட்டில் வயதான பெரியவங்க இருப்பாங்க தேக ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம் இளைய அதாவது உங்கள் கூட பிறந்தவங்க இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு வரலாம் இல்லை அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் மற்றபடி எடுக்கிற முயற்சி காலதாமதம் எடுக்கலாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்குதுன்னு சொன்னால் இந்த நூற்றி இருபது நாளும் சூப்பர் டபுள் பாசிட்டிவ்னு எடுத்துருங்க இதனால் இது வரைக்கும் சொல்லி வந்த பலன்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கலாம் ஏன்னா பிறப்பு ஜாதகத்திலே குரு வக்ரங்க அப்போ இப்போவும் குரு வக்கிறோம் அப்போ கண்டிப்பாக அதை வக்ரம் பெற்ற குரு நல்லதே செய்யணும்னு ஒரு விதி அப்போது யாருடைய ஜாதகத்தெல்லாம் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு குரு எங்கேயாவது வக்ரமாக இருந்தாலும் பரவாயில்ல அங்கே தான் அங்கே தான் இருக்கணும்னு இல்லை குரு வக்ரமாக இருந்தாலே நிச்சயமாக இந்த நூற்றி இருபது நாளும் குரு வக்ரம் பெற்ற காலங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும் நன்மையாக அமையும் மற்றவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது